தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது, தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது, தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது, பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா, பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா? பொய்யென்று நக்கீர புலவன் கூற, பொய்யென்று நக்கீர புலவன் கூற, தங்கச்சி தோற்றதென தலைகுனிந்த, தங்கச்சி தோற்றதென தலைகுனிந்த தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு, தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு.
அண்ணனொடு தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி, அண்ணனொடு தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி, என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி, என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து, தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து, நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து.
பால்வடிந்த அழகுமுகம் பசுமையிலே ஓரளவு பறிபோனாலும், பால்வடிந்த அழகுமுகம் பசுமையிலே ஓரளவு பறிபோனாலும், நான் வரைந்த ஓவியத்தில் நளினலயம் மின்னுவதை நானே கண்டேன். நான் வரைந்த ஓவியத்தில் நளினலயம் மின்னுவதை நானே கண்டேன். நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும், நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும், பூவினிய முகந்தாமும் பொன்னினிய உடல்தாமும் புதுமையாகி.